ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, அட்சய திரிதியை எப்பொழுது எந்த நேரத்தில் வருகின்றது, அட்சய திரிதியை அன்று செய்யக்கூடிய முக்கியமான விஷயங்கள் என்ன, அட்சய திரிதியை அன்று இந்த நேரத்தில் தங்கம் வாங்கினால் உங்களுக்கு செல்வம் பல மடங்காக பெருகும், அதை பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக விரிவாக பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். அக்ஷய திரிதியை அப்படின்றது எல்லோராலும் கொண்டாடப்படுகின்ற ஒரு முக்கியமான ஒரு நாள். இந்த சித்திரை மாதத்தில் வளர்பிறைய திருதியை தினத்துல தான் அட்சய திரிதியை வருகின்றது. அதை தான் நம்ம கொண்டாடுறோம். இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய தானங்கள் நிறைய பலன்களை நமக்கு கொடுக்கும். அதே மாதிரி தங்கமும் நீங்கள் வாங்குனீங்கன்னா அந்த தங்கம் அதிகமாக சேரும், செல்வ வளமும் பெருகும். தங்கம் வாங்க முடியாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்றதையும் இந்த பதிவின் கடைசியில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த குறிப்பிட்ட நேரத்தில் நான் சொல்லக்கூடிய நேரத்தில் தங்கம் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு மகாலட்சுமி தேவியை வழிபாடு செய்வதற்கு உண்டான பலன் கிடைக்கப்பெற்று செல்வம் அதிகமாக சேர ஆரம்பிக்கும். அதனால தான் இந்த அட்சய திருதியை வழிபாடு அனைவரும் தவறாமல் பண்ணணும். இந்த வளர்பிறை நாளில் வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அக்ஷயம் அப்படின்னாலே அல்ல அல்ல குறையாத பெருகக்கூடிய ஒரு பொருள் அப்படின்றது தான் அர்த்தம். இந்த நாளில் நீங்கள் வாங்கக்கூடிய மங்கள பொருட்கள் எதுவாக இருந்தாலும் சரி, செய்யக்கூடிய தானங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை இந்த நாளில் செய்கின்றீர்களோ அது பல மடங்காக பெருகும் அப்படின்றது தான் நம்பிக்கை. இந்த வருடம் அட்சய திரிதியை ஏப்ரல் 30ஆம் தேதி புதன்கிழமை அன்று வருகின்றது. ஏப்ரல் 30 2025 புதன்கிழமை அன்னைக்கு வருது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியாகப்பட்ட ரோகிணி நட்சத்திரம் புதன்கிழமை ரெண்டும் சேர்ந்து வர இந்த நாளில் அட்சய திரிதியை அமைந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இது எப்பொழுது தொடங்குகின்றது இந்த திருதியை திதி அப்படின்றத பார்த்துடலாம். அதாவது ஏப்ரல் 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு 8:49 மணிக்கு இந்த திருதியை திதி துவங்குகின்றது. இது ஏப்ரல் 30ஆம் தேதி மாலை நேரம் 6:41 வரைக்கும் தான் இந்த திருதியை திதி இருக்கு. அதனால நீங்க புதன்கிழமை காலையில ஒரு 5:41 நிமிடத்திலிருந்து 5:41 மணி நிமிடத்திலிருந்து 11:55 மணி வரைக்கும் பூஜை செய்ய நல்ல நேரமாக நீங்கள் பூஜை செய்யலாம். தங்கம் வாங்குவதற்கு ஏப்ரல் 29ஆம் தேதி மாலை நேரம், அதாவது அந்த 8:50 மேலே நீங்கள் வாங்கலாம். மறுநாள் ஏப்ரல் 30ஆம் தேதி மத்தியானம் 2:12 வரைக்கும் நேரம் நல்லா இருக்குது. இந்த நாளில் தங்கமும் வாங்கலாம். நீங்கள் தானமும் செய்யலாம். தான தர்மம் பலன்கள் அதிகமாக கொடுக்கும். தங்கம் வாங்கினால் வீட்டில் செல்வம் அதிகமாக பெருகும் அப்படின்றது நம்பிக்கை. அதனால் இந்த நாளில் செய்யக்கூடிய ஜபங்களோ, யாகமாக இருந்தாலும் சரி, பித்ரு தர்ப்பணமாக இருந்தாலும் சரி, தானமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு செயல்கள் நீங்கள் செய்தாலும் அதற்கு பலன்கள் அதிகமாக இருக்கும். முக்கியமாக தங்கம் வாங்கினா அதிர்ஷ்டமும் வரும் அப்படின்றது நம்பிக்கை. ஏப்ரல் 30ஆம் தேதி காலையில் 5:41, அதாவது புதன்கிழமை காலையில் தொடங்க ஆரம்பித்து மதியம் 2:12 வரைக்கும் தங்கம் வாங்குறதுக்கு நல்ல நேரம். இந்த நேரத்தில் லக்ஷ்மி குபேரருக்கு பூஜை செய்யலாம், லக்ஷ்மி தேவியை வழிபாடு பண்ணலாம், வீட்டில் செல்வம் பெருக ஆரம்பிக்கும். இந்த வருடம் அக்ஷய திருதியை அன்னைக்கு முக்கியமாக பார்த்திங்கன்னா சோபன் யோகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சுக்லபக்ஷ திருதியை திதியில் பகல் 12 மணி வரைக்கும் தான் இருக்குது. கூடவே இந்த யோகமும் இருக்குது. அப்படின்றதுனால இந்த யோகத்தில் லக்ஷ்மி நாராயண பூஜை செய்தீங்கன்னா செல்வம் பல மடங்கு பெருகும் அப்படின்றது நம்பிக்கை. லக்ஷ்மி தேவியின் அருளும் நமக்கு கிடைக்கும். சரி, வேறு என்னென்ன அக்ஷய திருதியை அன்னைக்கு செய்யலாம் அப்படின்றத பார்த்துடலாம். லக்ஷ்மி குபேர பூஜை செய்யலாம், ஏழைகளுக்கு தானம் செய்யலாம், புதியதாக தொழில் தொடங்கலாம், வீடு மனை வாங்கலாம். தங்கம் வாங்கினீங்கன்னா அந்த தங்கம் அதிகமாக சேரும். இந்த அட்சய திருதியை அப்படின்றது ரொம்பவும் நல்ல நாள். இந்த நாளில் நீங்கள் தங்கம் மட்டும் இல்லை, வெள்ளியும் வாங்கலாம். இதுவும் உங்களுக்கு அதீதமான பலன்களை கொடுக்கும். தங்கம் வாங்கக்கூடிய நேரம் பார்த்துட்டோம். அட்சய திருதியை அன்று என்னென்ன விஷயங்கள் செய்யலாம் அப்படின்றத பார்த்துட்டோம். என்னென்ன விஷயங்கள் செய்யக்கூடாதுன்னா, அன்றைய தினம் சண்டை சச்சரவுகள் இருக்கக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது. கடன் நீங்கள் கொடுத்தீங்கன்னா சீக்கிரமாக கடனை அடைக்கலாம். ஆனால் கடன் மட்டும் வாங்காதீங்க. எங்கேயுமே யாருக்கிட்டையுமே அன்றைய தினம் கடன் வாங்காதீங்க. அதே மாதிரி சண்டை சச்சரவுகள் இருக்கக்கூடாது குடும்பத்திலையும் சரி. இது எல்லாமே சரியாக செய்து கொண்டே வரும்பொழுது உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். தங்கம் வாங்க முடியல, வெள்ளி வாங்க முடியல, அதற்கு பதிலாக வேற என்ன வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க என்னுடைய அடுத்த பதிவுகளில் தங்கத்திற்கு இணையான ஒரு பொருள் என்ன வாங்கணுன்றதை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதையும் பார்த்து நீங்கள் பயன்பெறுங்கள். அனைவரும் இந்த அக்ஷய திருதியை அன்று வளமான வாழ்க்கையை வாழ வேண்டும். நிறைய செல்வம் உங்களுக்கு சேர வேண்டும். மகாலட்சுமியின் அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டும். நான் சொன்ன நேரத்தை குறித்து வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும், மகாலட்சுமியின் ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரும் அக்ஷய திருதியை வழிபாடு. தங்கம் வெள்ளி எதுவேணாலும் வாங்கலாம், நல்ல பலன்கள் கிடைக்கும். அதற்கு பதிலாக வேறு பொருளும் வாங்கலாம். அந்த பொருள் என்ன அப்படின்றத வரக்கூடிய பதிவுகளில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் இனிய அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும்.
Theiveega Ennangalல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.